திருச்சி மாவட்டத்தினுடைய முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர். கணவனை இழந்த ஒரு தாய் பத்து பாத்திரம் தேய்ச்சி ஒரு காணி நிலத்துல இருக்கிற நெல்லை சாப்பிட்டு ஒரே ஒரு வீட்டில் இருந்துகிட்டு தான் ஒற்றை மகனை படாத பாடுபட்டு வியர்வை சிந்தி ரத்தம் சிந்தி படிக்க வைக்கின்றாள். சிங்கப்பூர்ல போய் வேலை வாங்கணும் பணம் கொடுன்னு கேட்டோன்னா தன்னிட்ட இருக்கிற காணி நிலத்துல பாதியை வித்து சிங்கப்பூர்ல வேலையும் வாங்கி கொடுத்துட்டா. போன புள்ள திரும்பல, நாலு மாசம் நாலு வருஷம் ஆச்சு. திரும்ப தொடர்ந்து தொலைபேசியில தொடர்பு கொள்றா, வர்றது குறையுது, ஃபோன் பண்றது குறையுது. நீ வந்து கல்யாணத்தை பண்ணிட்டேன்னா ஒரு பேர பிள்ளைய பார்த்துட்டு செத்து போகண்டான்னு எல்லாரும் சொல்ற மாதிரி சொல்றா. நான் வந்தா நான் சொல்றதை நீ கேட்பியா அப்படின்னு கேட்கறான். அங்கேருந்து கேட்கறேன்டாங்கிறா. ஒற்றை பிள்ளையை பெற்றெடுத்த தாய் அங்கேருந்து வர்றான். இப்போ நடந்ததுங்க, எத்தனை பேர் படிச்சிருப்பீங்கன்னு தெரியல. வந்துட்டு நான் கல்யாணம் தானே பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கிறேன், குழந்தை தானே பார்க்கணும், நீனு நீ பேர குழந்தைய பார்க்கலாம், நான் சொல்றதை கேளு, என்னோட சிங்கப்பூருக்கு வாங்குறான். ரொம்ப மகிழ்ச்சி, நான் வயசாகி போச்சு, நம்ம உழைக்க முடியல, சிங்கப்பூரை பார்க்கலாம், பேர குழந்தைய பார்க்கலாம், கல்யாணம் பண்ணிக்கோ, நான் வர்றேன்டான்னு சொல்றேன். இந்த வீட்டையும் நிலத்தையும் வித்துருங்கிறான். ஏன்டா இதை விற்க சொல்ற, இறந்து போனா கொண்டு வந்து போட்டு அழுறதுக்கு பணம் வச்சு அழுவுறதுக்கு இடம் வேணுமேன்னு அந்த தாய் சொல்லுகிறாள். நீ இதை வித்தாதான் வரலாம், நான் செத்தா எனக்கு கொண்டு வந்து புதைப்பியான்னு கேட்குறாங்க. விசாரித்த வழக்கு நண்பர்களே, கண்டிப்பா ஒரு ஃபிளைட்ல கொண்டு வந்து உன்னை புதைச்சிருவாங்கிறான், இங்கே கொண்டு வந்து புதைச்சிடறாங்கிறான். அவங்க கூட பிறந்த அந்த பெண்ணினுடைய கூட பிறந்ததெல்லாம் விற்காதங்கிறாங்க, கேட்கல. பிள்ளை பாசம் கண்ணை மறைக்குது, வித்துறாங்க. வித்துட்டு ஒயிட்ல இருக்கிறத டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுறான், பிளாக்ல இருக்கிற மணியை எடுத்துக்கிறான். அம்மாவை அழைச்சிட்டு காலையில திருச்சி விமான நிலையத்துக்கு ஏழரை மணிக்கு வர்றான். ஒரு சேர்ல உட்கார வைக்கிறான். உள்ள போய் டிக்கெட் எடுத்துட்டு வர்றான், உட்காந்துருமாட்டு உள்ள போறான். இங்க போய் டிக்கெட் எடுத்துட்டு வெளிநாட்டுக்கு போக முடியுமாங்கிறது கூட தெரியாத அந்த பேதை தாய். உள்ள போனவன் பதினொன்றரை மணி ஆச்சு வரல. இந்த அம்மா பக்கத்துல இருக்கிற இமிகிரேஷன் போலீஸ் ஆபீசரை கூப்பிட்டு சொல்லுது, ஐயா என் புள்ள பசியோட இருப்பான், கூட்டம் ரொம்ப இருக்கு போல் இருக்கு, டிக்கெட் எடுக்கிறதுக்காக நிக்கிறான், தயவு செய்து போய் அழைச்சிட்டு வாங்க அப்படிங்குது. என்னடா இந்த அம்மா பிளேட் எல்லாம் போயிடுச்சு, இந்த அம்மா இப்படி சொல்லுதுன்னு கேட்டுட்டு அவன் போய் ஏர்போர்ட் ஆஃபீஸர்கிட்ட சொல்றான். ஏர்போர்ட் ஆஃபீஸர் வந்து உன் பையன் பேர் என்னன்னு கேட்குறாங்க. சுந்தர்ராஜன் சொல்லுது. போய் பார்க்குறான், செக் பண்ணி அவன் எட்டரை மணி ஃப்ளைட்லேயே போயிட்டான். சிங்கப்பூரே போய் சேர்ந்திருப்பான். அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்கு. இந்த பேதை தாய் பிள்ளை வருவான் டிக்கெட் எடுத்துட்டு உட்காந்துருக்கா. மத்தியானம் ஒன்றரை மணி, பச்சை தண்ணி குடிக்கல. இவங்க காஃபி வாங்கிட்டு போய் கொடுக்குறாங்க. என் புள்ள பசியோட இருப்பான் அப்படிங்கிறான். உன் புள்ள உன்னை ஏமாத்திட்டு போயிட்டாமா, இவன்லாம் உருப்பிடுவானாங்கிறாரு அந்த ஏர்போர்ட் ஆஃபீஸர். எந்திரிச்சு அந்த ஏர்போர்ட் ஆஃபீஸரோட வாயை பொத்துற அந்த தாய், அப்பா இல்லாம வளர்த்த பிள்ளையா, உன் வாயால் அப்படி சொல்லாத, அவன் நல்லவன்யா அப்படின்னு. தான் ஏமாற்றப்பட்டோம் என்பதை தெரிந்த பிறகு ஆட்டோவை பிடிச்சு வீட்டுக்கு போன அந்த தாய் எப்படி முடிவெடுத்தாள் என்று கேட்டால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள்.
இதுவா தாய்ப்பாசம்? இதற்காகவா உங்களை எல்லாம் வளர்க்கிறார்கள்? இந்த இடத்திலே முதியவர்களை பற்றி நான் பதிவு செய்ய ஆரம்பித்ததற்கு காரணம், நீங்க இப்படி சொல்றோம்ல, இந்த முதியவர்கள் வந்து இப்படிலாம் இருக்கிறாங்க, இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த காவல்துறை பதிவேடுகளில் முதியவர்களை பற்றி பார்த்தால் பயங்கரமா இருக்கு. நாளுக்கு நாள் எண்ணிக்கை அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இதுல என்ன ஒண்ணுன்னா, இந்த முதியவர்கள் தங்களுக்கு தங்கள் குடும்ப உறுப்பினர்களால் ஏற்படுகின்ற அவமானத்தை வெளியிலே சொல்லுவதில்லை. வெளியில சொன்னா நமக்கு தானே அசிங்கம், நம்ம புள்ள தானே. மீதமுள்ள நாட்களை எப்படி நாம் கழிக்க போகிறோம் என்ற கவலையிலேயே அவர்கள் வந்து இவங்கள்ட்ட தானே இருந்தாகணும், மீதி உள்ள நாட்கள்ல குறை சொல்லிட்டு எப்படி இருக்கிறதுன்னு சொல்றதும் இல்லை. இது ஒரு காரணம். தங்களுக்கு ஏற்படுகின்ற நோயை கூட பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் சொல்லுவதில்லை. செலவு பண்ணுவாங்களோ மாட்டாங்களோ, உதாசீனப்படுத்துவாங்களோ, அசிங்கப்படுத்திடுவாங்களோ, நமக்காக நேரம் ஒதுக்குவாங்களோ மாட்டாங்களோ, இப்படி சொல்லாம சொல்லாம மறைச்சு வச்சு நோய் முதிர்ந்த பிறகு அவர்களாலேயே அதை கட்டுப்படுத்த முடியாம வெளியில தெரிஞ்சு ஏனோ தானோன்னு ஒரு வைத்தியத்தை பார்த்து இறப்பதற்கு முன்பே இறந்து போகிறார்கள். நான் ஒரு மருத்துவமனைக்கு சொந்தக்காரன். என்னுடைய வீட்டில் நான்கு முதுகலை முடித்த மருத்துவர்கள். அறுபது வயசு உள்ள ஒருத்தருக்கு நெஞ்சு வலின்னு சொல்லி மயக்கம் வந்துருச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வராங்க. என் சன்னு தான் பார்க்குறான், வீடியோவில் தெரியும். நான் பார்த்ததை பதிவு செய்கின்றேன். அழைச்சிட்டு வந்தது ரெண்டு பையனும், ரெண்டு பேரும் கல்யாணம் ஆயிடுச்சு. மயக்க நிலையில இருக்கிறாரு, ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்குறாங்க, அவருக்கு நினைவு திரும்புது. ரெண்டு மருமகளும் பின்னாடியே வந்துட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே பேசிக்காம இருக்காங்க. டாக்டர் வெளியில வந்து ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு, முதலுதவி உடனே கொண்டு வந்துட்டதுனால அவர் பொழைச்சிருக்கிறாரு. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி ஆகணும். முரளிதரன் ஒரு டாக்டருக்கு நான் லெட்டர் கொடுக்குறேன். நல்ல வசதியான குடும்பம்.